வாழ்க்கையில் வெற்றி பெறணும் எல்லாருமே நினைக்கிறோம் வாழ்க்கையில் ஒரு ஆம்பிஷன் இருக்கணும் எல்லாரும் நினைக்கிறோம் ஆம்பிஷன்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க நிறைய பேர் தப்பாக நினச்சின்னு இருக்கான் ஒரு பெட்டிக்கடைக்காரங்கிட்ட போய் உன் ஆமிஷன் என்னன்னு கேளுங்களேன் சார் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்கூல் ஆரம்பிக்கணுமா கரெக்ட் ஒரு கிளர்க்கு கிட்ட போய் உன் ஆமிஷன் என்னன்னு கேளுங்களேன் சார் இந்த ஆஃபீஸில் ஜெனரல் மேனேஜர் ஆகணும் கரெக்டாக ஆனால் உண்மையிலேயே நல்ல ஆம்பிஷன் எது தெரியுமா எந்த மனிதன் சார் நான் வாழற ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அதுதான் என் ஆம்பிஷன் சொல்கிறானோ அவன் தான் உண்மையிலேயே வாழ்க்கையை சரியாக வாழற நீங்கள் என்ன பண்ணாலும் இருங்க மகிழ்ச்சியாக இருக்கு வாழ்க்கையில் வெற்றி அடையணும் எல்லாருமே வாழ்க்கையில் வெற்றி அடையணும் ஆனால் பிரச்சனை என்னன்னா எது வெற்றின்னு நமக்கு தெரியல இங்கே ஓடுறோம் அங்கே ஓடுறோம் அங்கே ஓடுறோம் அங்கே ஓடுறோம் எது வெற்றி சார் நான் ஒரு கவர்மெண்ட் கிழக்காய் தான் சார் ரிட்டையர் ஆன பிறகு ஒரு சொந்த வீடு சார் ரிட்டைர்மெண்ட் சார் பென்ஷன் சார் வெற்றி சார் நான் வந்து நல்லா படிச்சுட்டேன் சார் அமெரிக்கா போயிட்டு அங்கேயே பெரிய சம்பளம் க்ரீன் கார்டு வாங்கிட்டு அமெரிக்காவிலேயே செட்டில் ஆகின வெற்றி என்ன பொறுத்த அளவுக்கு எது வெற்றி தெரியுமா வாழ்க்கையில் நீங்கள் எப்போ ஜெயிக்கிறீங்க தெரியுமா எப்போ உங்கள் குழந்தைகள் நான் வளர்ந்த பிறகு என் அப்பா மாதிரி இருக்கணும் என் அம்மா மாதிரி இருக்கணும்னு சொன்னாங்களோ அப்போ தான் உண்மையிலேயே நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிங்கன்னு அர்த்தம் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் ரோல் மாடலாக இருக்கணும்